ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல? தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
3 ஆண்டுகளாக நடக்கும் ரஷ்யா, உக்ரைன் போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டிரம்ப் தீவிர முயற்சி எடுத்து வருகிறார். ஏற்கனவே அமெரிக்கா, ரஷ்யா குழுவினர் சவுதி அரேபியாவில் இதற்கான பேச்சுவார்த்தையை நடத்தினர். இப்போது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தலைமையிலான குழுவும் சவுதி சென்றுள்ளது. சவுதி அதிகாரிகள் முன்னிலையில் அமெரிக்கா, உக்ரைன் பேச்சுவார்த்தை நடத்துகிறது. இப்படி போர் நிறுத்த பேச்சு தீவிரமாக நடந்து வரும் சூழலில் Russia மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி அதிர வைத்திருக்கிறது உக்ரைன். இன்று அதிகாலை 4 மணி இருக்கும். உக்ரைனில் இருந்து Russia நோக்கி வெடிகுண்டுகளை சுமந்து கொண்டு கொத்து கொத்தாக ட்ரோன்கள் பறந்தன. ரஷ்ய தலைநகர் Moscow, உக்ரைன், ரஷ்ய எல்லையில் உள்ள குர்ஸ்க் மாகாணம் மற்றும் Belgorod, Bryansk, Voronezh, Kaluga, Lipetsk, Nizhny Novgorod, Oryol, Ryazan ஏரியாக்களில் உக்ரைன் ட்ரோன்கள் குண்டு மழை பொழிந்தன. ஒரே நேரத்தில் 500க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் குண்டு வீசியதால் Russia வில் பதற்றம் ஏற்பட்டது. உடனடியாக Russia வின் வான் பாதுகாப்பு கருவிகள் பதிலடி கொடுக்க ஆரம்பித்தன. உக்ரைன் ட்ரோன்களை வானிலேயே சுட்டு வீழ்த்தின. Moscow வில் மட்டும் 91 ட்ரோன்களை ரஷ்ய ராணுவம் சுட்டு வீழ்த்தியது. குர்ஸ்க் மாகாணத்தில் 126 ட்ரோன்கள் சுடப்பட்டன. உக்ரைன் அனுப்பிய ட்ரோன்களில் மொத்தம் 337 ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திவிட்டோம் என்று Russia சொன்னது. இருப்பினும் தலைநகர் Moscow உள்ளிட்ட தாக்குதல் நடந்த இடங்களில் பலத்த சேதம் ஏற்பட்டது. 12 அபார்ட்மெண்ட்டுகள் குண்டு வீசி தாக்கப்பட்டன. பல இடங்களில் கார் பார்க்கிங்கில் குண்டு வெடித்தது. கார்கள் எரிந்து நாசமாகின. ஏராளமானோர் காயமடைந்தனர். ஒருவர் பலியானார் என்று ரஷ்ய அரசாங்கம் கூறியது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தை துவங்கியதுமே தாக்குதலை தீவிரப்படுத்தியது Russia. ஏற்கனவே உக்ரைனின் 11% பகுதியை Russia கைப்பற்றியிருக்கிறது. அதே நேரம் Russia வின் குர்ஸ்க் மாகாணத்தின் 1300 சதுர கிலோமீட்டர் பரப்பை உக்ரைன் கைப்பற்றிவிட்டது. பேச்சுவார்த்தை முடிவதற்குள் இன்னும் கூடுதல் இடங்களை பிடிக்க வேண்டும். ஏற்கனவே இழந்த குர்ஸ்க் பகுதியை மீட்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் கடைசி நேரத்தில் தீவிர தாக்குதலை துவங்கியது Russia. குறிப்பாக குர்ஸ்க் பகுதியில் தீவிர சண்டை நடக்கிறது.
கேஸ் பைப் லைன் வழியாக 10 நாட்கள் பயணம் செய்து உக்ரைன் வீரர்களை பின்பக்கமாக மடக்கினர் ரஷ்ய வீரர்கள். அதே நேரம் தாங்கள் பிடித்த குர்ஸ்க் பகுதியை உக்ரைன் துருப்புச் சீட்டாக பார்க்கிறது. இதனால் அதை தக்க வைக்க Russia வை எதிர்த்து தீவிர சண்டை செய்கிறது. இந்த மோதலின் உச்சமாகத்தான் Russia மீது கொத்து கொத்தாக ட்ரோன்களை அனுப்பி வெறியாட்டம் நடத்தி இருக்கிறது உக்ரைன். இதற்கு பதிலடி கொடுக்க Russia வும் தயாராகி வருவதால் உக்ரைனில் பதற்றம் எகிரி இருக்கிறது.